டைரக்டர் சிவா AK ஆமாம்னு விவேகத்துல இதுதான் அஜித் சாரோட கேரக்டர் பெயர்னு சொல்றாரு. டீசர் பாக்குறப்போ இதுல இவர் இன்டர்நேஷனல் ஏஜென்டா, ரெண்டு கேரக்டரா இல்ல ரெண்டு கெட்டப்பா இப்படி நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். ஆனா இதெல்லாம் படம் பார்த்துட்டு ஆடியன்ஸ் அடைய வேண்டிய சந்தோஷங்கள். அந்த சந்தோஷத்தை அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். விவேகம் மிகச்சிறந்த அனுபவமா இருக்குங்கிறதுக்கு நான் கேரண்டின்னு டைரக்டர் சிவா தெரிவிச்சிருக்காரு. ஒரு ரசிகனா அவரை எப்படியெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேனோ என் படங்கள்ல அப்படியெல்லாம் அவரை மாத்தி பார்த்துட்டேன்னு சொல்லலாம். அவருக்கு வேஷ்டி சட்டை போட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், அது வீரம்ல நடந்துச்சு. கல்கத்தா வடசென்னை பின்னணியில அவரை காட்டணும்னு நினைச்சு அது வேதாளம் படத்துல அமைஞ்சது. இப்ப இன்டர்நேஷனல் ஏஜென்டா ஸ்டைலிஷா அவரோட பாடி லாங்குவேஜுக்கு ஏத்த மாதிரி ஹெவி மாசா ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், அதுவும் இப்போ விவேகம்ல நடந்திருக்கு. இந்த படம் அவரோட ஃபேன்ஸ், ஃபேமிலி, ஆடியன்ஸ், குழந்தைகள்னு எல்லா தரப்பு ரசிகர்களுக்கும் ரொம்ப பெரிய ட்ரீட்னு சொல்லலாம். ஏன்னா சின்ன வயசுல இந்த மாதிரி ஏஜென்ட் படங்கள் நிறைய பார்த்திருப்போம். ஆனா அது நமக்கு தெரிஞ்ச பழக்கமான ஒருத்தர் பண்ணும்போது தியேட்டர்ல ரொம்ப பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்கும்னு நம்புறேன்னு டைரக்டர் சிவா தெரிவிச்சிருக்காரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.